அநேகருடைய பாவத்தை தாமே சுமக்கிறார், பயப்படாதே. ஏசாயா ஐம்பத்தி மூன்று பனிரெண்டு. அவர் தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றி அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டு அநேகருடைய பாவத்தை தாமே சுமந்து அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பேன், பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார். இந்த வசனமும் இயேசு கிறிஸ்துவை பற்றிய தீர்க்க தரிசனங்களில் ஒன்றாகும். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு சுமார் எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்த ஏசாயா தீர்க்கதரிசிக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றிய முழு தீர்க்க தரிசனமும் வெளிப்படுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியைப் போல இயேசுவை முழுமையாக தீர்க்க தரிசனம் உரைத்தது யாரும் கிடையாது. இயேசுவின் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லாமே வெளிப்படுத்தப்படுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு சாதாரண அரசவை கவிஞராக இருந்தவர். அரசர்களை புகழ்ந்து கவிதைகள் பாடி வயிற்றை நிரப்பியவர். கர்த்தருடைய அக்னி அவருடைய நாவை தொட்டது நிமித்தமாக தீர்க்கதரிசியானார். உலகத்திற்காக அசுத்தமான வஞ்சகமான கவிதை பாடிய வாயினால் கர்த்தருடைய வார்த்தையை தீர்க்க தரிசனமாக உரைத்தார். கர்த்தருடைய பணிக்காக தம்மை முற்றிலும் அர்ப்பணித்ததின் நிமித்தமாக அவருக்கு இப்படிப்பட்ட நித்திய வெளிப்பாடு கிடைத்தது. இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஆத்துமாவை மரணத்தில் ஊற்றுவார் என்று இந்த வசனத்தில் சொல்கிறார். அது அப்படியே நடந்தது. அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்படுவார் என்றார். அதுவும் அப்படியே நடந்தது. அநேகருடைய பாவத்தை தாமே சுமப்பார் என்றார். அதுவும் அப்படியே நடந்தது. அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொள்வார் என்றார். அதுவும் அப்படியே நடந்தது. அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டது நிமித்தம் அநேகரை அவருக்கு பங்காக கொடுப்பதாக சொன்னார். அதுவும் அப்படியே நடந்தது. பலவான்களை அவர் தமக்கு கொள்ளையாக பங்கிட்டுக் கொள்வார் என்றார். அதுவும் அப்படியே நடந்தது. இந்த வசனத்தில் இயேசு கிறிஸ்துவை பற்றிய எவ்வளவு அதிகமான சத்தியம் உள்ளது என்பதை கொஞ்சம் பொறுமையாக அமர்ந்திருந்து ஆராய்ந்தால்தான் புரியும். அக்கிரமக்காரருக்காக வேண்டிக் கொண்டதின் நிமித்தமாகத்தான் அநேகர் அவருக்கு பங்காளர்களாகி இருக்கிறார்கள். அக்கிரமக்காரர்கள் கூட மனம் திரும்பி அவருக்கு பின் செல்கிறார்கள். மரிக்கும் கடைசி தருவாயில் கூட திருடனின் மனம் திரும்புதலுக்காக வேண்டிக் கொண்டவர்தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அதனால்தான் பாவத்திலிருந்தும் அக்கிரமத்திலிருந்தும் மனம் திரும்புகிறவர்கள் எல்லாரும் அவர் பின்னால் செல்கின்றனர்.
அக்கிரமக்காரர்களுக்காகவும் பாவங்களுக்காகவும் கூட அவர் மரித்திருக்கிறார். அதனால் நாம் பயப்பட வேண்டியதில்லை. அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் கிறிஸ்துவுக்கு முன்னால் நாம் ஜெயம் பெற்றிருக்கிறோம். அவை நமக்கு முன்பாக தோற்று போகும். நாம் ஒரு பரிசுத்தமான பரவசமான வாழ்க்கை வாழ்வோம். பயப்படாதிருங்கள். ஆமென்.